அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு உணவு, மேலும் கடையில் மிக மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், உயிரை கொள்ளக்கூடிய பல்வேறு நோய்களிலிருந்து நம்ம காக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவு கேழ்வரகு. இந்த கேழ்வரகுல இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன, இந்த கேழ்வரகை எப்படி சாப்பிட்டா heart attack, blood pressure, sugar இது போல் பல்வேறு விதமான நோய்களிலிருந்து விடுபடலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கேழ்வரகை பற்றி, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி, அது தடுக்கக்கூடிய உயிர்கொள்ளும் நோய்களை பற்றி, இது போல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கேழ்வரகு உணவு என்பது நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்டு வந்த ஒரு அற்புதமான ஸ்ட்ராங்கான ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். கேழ்வரகு, ஆரியம், கெவுரு, ragi, கேப்பை இது போல் பல்வேறு விதமான பேர்களை இந்த கேழ்வரகை அழைத்துட்டு வந்தாங்க. இந்த ragi உணவை நம்ம 7 மாத குழந்தையிலிருந்து 70 வயது நபர்கள் வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. இந்த ragi உணவில் கால்சியம், பாஸ்பரஸ், அயன், புரோட்டீன், மேலும் ஃபைபர், பைட்டோநியூட்ரியன், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இது போல் பல்வேறு விதமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. சத்துக்களுடைய வரிசையில் மில்லட்டில் இதுதான் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு உணவு. ragi தான் சத்துக்களே ரொம்ப அதிகம் பெற்றதாக சொல்லப்படுது. இந்த ragi உணவை தினமும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டாலும் சரி, 10 விதமான நமக்கு நன்மைகள் ஏற்படுது. முதல் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகள் வலுப்படுத்தக்கூடிய கால்சியம் சத்து இதில் அதிகமாக இருக்குது. 100 கிராம் ராகியில் 344 மில்லிகிராம் கால்சியம் சத்து நிறைந்திருக்கு. இதனால் போன் ஃபார்மேஷன், புதிய செல்களை உருவாக்க இது உறுதுணையாக இருக்கும். மேலும் எலும்பினுடைய அடர்த்தியை அதிகரிக்க இது பேருதவியாக இருக்கும். இதனால் எலும்பு தேய்மானம் மற்றும் எலும்பு மூட்டு இது போல இடங்களில் இருக்கக்கூடிய வலிகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது ஒரு நன்மையாக மலசிக்கலை இது தடுக்கும். நம்ம தினமும் எடுத்துக்கக்கூடிய அரிசி, கோதுமையில் இருக்கக்கூடிய நார் சத்துக்களை காட்டிலும் ராகியில் அளவுக்கு அதிகமான நார் சத்துக்கள் இருக்குது. அதுவும் கரையாத நார் சத்துக்கள் இருக்குது. இதனால் பெருங்குடலில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சி மலம் மிக எளிமையாக வெளியேற இது பேருதவியாக இருக்கும். இதனால் குடல் ஆரோக்கியத்தை இதை மேம்படுத்தும். நமக்கு நன்மை செய்யக்கூடிய ப்ரோபயோட்டிக் பாக்டீரியாவை உருவாக்கக்கூடிய ஆற்றலும் இதில் நிறைந்திருக்கு. இதனால் குடல் ஆரோக்கியத்தை நல்லபடியாக இதை மெயின்டைன் பண்ணி நமக்கு மலசிக்கல் ஏற்படாத வண்ணம் இதை நம்மளை காக்கும். மூணாவது நன்மையாக, இப்பெல்லாம் 20-25 வயதிலே சர்க்கரை நோய் வந்துடுது. அந்த சர்க்கரை நோயில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தடுக்கக்கூடிய வல்லமையும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமையும் இந்த ராகிக்கு இருக்குது. பெரும்பாலுமான மருத்துவர்கள் ragi உணவை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
இந்த ராகியில் மற்ற அரிசி கோதுமையை விட லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைவாக உள்ளது. பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய உணவில் கார்போஹைட்ரேட் வேகமாக செரிமானம் ஆகிறதால ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்குது. இதுவே நீங்கள் ragi உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் 11.2 மில்லிகிராம் ஃபைபர் இருக்குது. இது கார்போஹைட்ரேட் மாவு சத்தை வேகமாக ஜீரணமாவதை தடுக்குது. இதனால் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டது. மேலும் இந்த ragi நீங்கள் கூழாக சாப்பிட்றத விட ராகியுடன் கீரையோ அல்லது பருப்போ சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சர்க்கரை நோயாளிக்கு மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நாலாவது ஒரு விஷயமாக அனிமியா, இரத்த சோகை. கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக பெண்களுக்கே வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையில் இதுவும் ஒன்று இரத்த சோகை. இரத்த சோகையை சரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த ராகிக்கு உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ராகியில் 4.6 மில்லிகிராம் அயன் சத்து இருக்குது. மேலும் ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய அயன் சத்து 30 முதல் 50% அளவுக்கு இந்த ராகியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ரத்தத்தில் புதிய சிவப்பணுக்களை உருவாக்கக்கூடிய வல்லமை இதில் அதிகமாக உண்டு. மேலும் ராகியை நீங்கள் முளைக்கட்டி சாப்பிடுவதன் மூலம் வைட்டமின் சி அதிகமாகும். இந்த வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவதற்கு இது பேருதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யாராருக்கெல்லாம் ரத்த சோகை இருக்கோ, அயன் சத்து கம்மியாக இருக்கோ அவங்களாம் ragi உணவை தினமும் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபடலாம். ஐந்தாவது நன்மையாக எதிர்பார்க்காம ஏற்படக்கூடிய மாரடைப்பால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உயிரிழப்பு, இந்த மாரடைப்பை ஏற்படாமல் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த ராகிக்கு உண்டு. பொதுவாக மாரடைப்பு ஏன் ஏற்படுது அப்படின்னா ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளால் பிளாக் ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படுகிறது. இதனால இந்த இரத்த நாளத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகள் வராமல் தடுக்கக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. கேழ்வரகானது LDC tie glycerol அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்புகளை தடுக்கக்கூடிய அமினோ ஆசிட்கள் நிறைய இருக்குது. இந்த கேழ்வரகுல அமினோ ஆசிட்களான லைசின், மித்தோயின் போன்ற விஷயங்கள் இருப்பதால் இரத்த நாளங்களை கொழுப்பு படிவதை தடுக்கவும் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கவும் இதற்கு சக்தி உண்டு. யாராருக்கெல்லாம் மாரடைப்பு வரும் அப்படின்னு பயம் இருக்கோ, மாரடைப்பே வரக்கூடாது அப்படின்னு எண்ணம் இருக்கோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு கேழ்வரகு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் எடுத்துக்கணும். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் தொடர்ந்து கேழ்வரகு தினமும் சாப்பிட்டதால தான் அந்த காலத்தில் மாரடைப்பு அப்படின்னு ஒரு விஷயமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேழ்வரகுன்ற உணவை நம்ம எப்பவுமே சாப்பிட்றதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. அதனால தான் மாரடைப்புன்ற ஒரு விஷயம் ரொம்ப சகஜமாயிடுச்சு. நம்ம தினமும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாவது கேழ்வரகு உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாரடைப்பு இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்க முடியும். ஆறாவது ஒரு நன்மையாக உடல் எடையை குறைக்க முடியும். நாம் ரொம்ப குண்டாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வந்து ஹை புரோட்டீன் ஹை ஃபைபர் உணவை எடுத்துக்குவாங்க. அதில் ஹை ஃபைபர் உணவில் இந்த கேழ்வரகு முதலிடத்தில் இருக்குது. நீங்கள் இந்த கேழ்வரகு உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பசி உணர்வை தடுக்கக்கூடிய வல்லமை இதற்கு உண்டு. மேலும் இந்த கேழ்வரகுல 11.2 ஃபைபர் சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதனால் நீங்கள் இந்த கேழ்வரகு உணவை தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடை கணிசமாக குறையும். ஏழாவது ஒரு நன்மையாக உயர் ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம் உயர்ந்தாலும் சரி குறைந்தாலும் சரி நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது வண்டி ஓட்டும் போது ரத்த அழுத்தம் சீராக இல்லை அப்படின்னா உடனே மயக்கம் ஏற்பட்டு இதனால் பல்வேறு விதமான விபத்துக்கள் ஏற்பட்டு உயிர் போகக்கூடிய அபாயமும் ஏற்படுது. இந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சீராக்கக்கூடிய வல்லமை இதில் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய மெக்னீசியமும் பொட்டாசியமும் ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை சரி செய்யும். அதுவும் மெக்னீசியமானது ரத்த நாளங்களை ரிலாக்ஸாக வச்சிருக்கவும் சீராக சுருங்கி விரியவும் இது உதவியாக இருக்கும். மேலும் பொட்டாசியமானது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சோடியம் உப்பை கட்டுக்குள் வைத்திருக்கும். இதனால் ரத்த அழுத்தம் ஏற்படாத வண்ணம் இது தடுக்கும். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு தினமும் நீங்கள் இந்த ragi உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். அதிகமாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணக்கூடிய வல்லமை இந்த ragi உணவுக்கு உண்டு. எட்டாவது ஒரு நன்மையாக ஸ்கின்னை ரொம்ப அழகாகவும் பாதுகாப்பாகவும் வச்சிருக்கக்கூடிய அடிப்படை செல்லான கலோஜி செல்களை உற்பத்தி செய்யக்கூடிய வைட்டமின் இ, பி மற்றும் லைசின் போன்ற விஷயங்கள் நிறைந்திருக்கு இந்த ragi உணவில். புதிய கலோஜி உருவாக்கக்கூடிய சத்தையும் தோல் சுருக்கத்தை தடுக்கக்கூடிய வல்லமையும், மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருப்பதால் நமக்கு தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி, தேம்பல், முகப்பரு இதை தடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த ragi உணவில் அதிகமாக இருக்குது. ragi உணவை நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதுமையான வயது வந்தாலும் இளமையான தோற்றத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஒன்பதாவது நன்மையாக மன அழுத்தம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே அதீதமான ஸ்ட்ரெஸ் அனுபவிக்கிறாங்க. மனிதனுடைய மன அழுத்தத்துக்கு முக்கியமான ஹார்மோனாக கோர்ட்டிசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோனை கட்டுப்படுத்தக்கூடிய ட்ரைபோட்ஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமினோ ஆசிட் இதில் நிறைந்திருக்கு. நீங்கள் தினமும் ragi உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், பதட்டம், மன அழுத்தம் இது போல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். பத்தாவது நன்மையாக நமக்கு ஏற்படக்கூடிய உணவு ஒவ்வாமை, அதாவது ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனையிலிருந்து ragi நம்மளுக்கு பேர் உதவியாக இருக்குது. நம்ம தவறுதலான ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலோ அல்லது நமக்கு ஒவ்வாமையான ஒரு உணவு எடுத்துக்கிட்டாலோ வயிறு உப்பசம், இந்த டயேரியா மற்றும் குடல் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும். இது போல பிரச்சனைகள் எதுவும் வராத வண்ணம் இது நம்மை பாதுகாக்கும். ஏன் அப்படின்னா ragi உணவு என்பது குளுட்டன் ஃப்ரீ உணவு அப்படின்னு சொல்லப்படுது. கேழ்வரகு கஞ்சியுடன் சேர்த்து நீங்கள் நீர்மோர் சாப்பிட்டீங்க அப்படின்னா குடல் சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக நீங்கள் விடுதலை பெறலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் குறைந்தது வாரத்துக்கு ஒரு முறையாவது ragi உணவை எடுத்துக்குவேன். நீங்கள் எப்படி எடுத்துக்குவீங்க? இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த பயனுள்ள தகவலை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.